உலக தமிழர்களுக்கு சங்கத்தமிழனின் அன்பு வணக்கங்கள். பொதுவா இந்துத்துவ அரசியல் அப்படிங்கிறது தமிழ்நாட்டுல என்னைக்குமே எடுபடாது. அதுக்கு மிக முக்கிய காரணம் இந்துத்துவ எதிர்ப்பு, ஆரிய எதிர்ப்பு அப்படிங்கிறது தமிழர்களோட ரத்தத்துல ஊறி போனது. அதனால தான் இந்தியாவின் மற்ற மாநிலங்கள் எல்லாம் மிகப்பெரிய வெற்றிகளை குவிச்ச பாஜகவால தமிழ்நாட்டுல கால் ஊன முடியல. இதை தங்களுக்கு சாதகமா பயன்படுத்திக்கிட்ட திருட்டு திமுக அரசு என்னமோ அவங்க தான் பாஜகவை எதிர்ப்பது போலவும் மிச்சம் இருக்க கட்சிகள் எல்லாத்தையுமே பிஜேபியின் பி டீம் அப்படிங்கிற மாதிரி ஒரு போலியான பரப்புரையை தொடர்ந்து செஞ்சுட்டு வர்றாங்க. இது அவங்களுக்கு பல நேரங்கள்ல கை கொடுத்திருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இந்த பொய்யான பரப்புரையை நம்பி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பெரும்பான்மையான முஸ்லிம்களும் கிறிஸ்துவர்களும் திமுகவுக்கு தான் தொடர்ந்து வாக்களிச்சுட்டு வர்றாங்க. ஆனா திமுக ஒருபோதும் பிஜேபியை கடுமையா எதிர்த்ததே கிடையாது. இந்நிலையில தான் சமீபத்துல SRM பல்கலைக்கழகத்தில் நடந்த ஒரு விழால Naam Tamilar கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளரான சீமான் சிறப்பு விருந்தினராக கலந்துகிட்டாரு. அதே விழால பிஜேபியின் மாநில தலைவரான Annamalai கலந்துகிட்டாரு. உடனே இதை பார்த்து திமுக கொத்தடிமைகள்லாம், பாத்தீங்களா சீமானும் Annamalai யும் ஒரே மேடையில இருக்காங்க, அதனால தான் நாம் தமிழரை பிஜேபியின் பி டீம்னு சொல்றோம் அப்படின்னு வானத்துக்கும் பூமிக்கும் கடந்து குதிக்க ஆரம்பிச்சாங்க. அதை பத்தி தான் விரிவா இந்த பதிவுல பார்க்க போறோம். எனவே கண்டிப்பா முழுமையா அந்த பதிவை பாருங்க.
சுத்த Tamil வீரம் ரத்தத்தில ஊறும் சிங்கத்தமிழ தங்கத்தமிழ.
பொதுவா SRM பல்கலைக்கழகம் நடத்துற இந்த மாதிரி விழால ஒவ்வொரு ஆண்டும் பல்வேறு அரசியல் தலைவர்களை கூப்பிட்டு பேச வைப்பாங்க. அதன் தொடர்ச்சியா தான் இந்த ஆண்டு சீமானை கூப்பிட்டு பேச வச்சாங்க. ஏற்கனவே சீமானும் பல முறை SRM விழால பேசியிருக்காரு. ஆனா இந்த முறை சீமான் கூட கலந்துகிட்டது Annamalai அப்படிங்கறதால Naam Tamilar Katchi பிஜேபியின் பி டீம் அப்படிங்கிற போலியான பரப்புரையை பரப்ப ஆரம்பிச்சாங்க தெலுங்கு திராவிட கும்பல். சரி, உங்களோட கணக்குப்படி பாஜகவினரை பார்த்தாலோ பேசினாலோ அவங்க பாஜகவின் பி டீம் அப்படின்னா மோடிய தமிழ்நாட்டில் நடக்கிற ஒவ்வொரு அரசு விழாக்கும் வலியேக்க கூப்பிட்டு அவரோட கை குலுக்கி மேடையை பகிர்ந்துகிட்டாரே ஸ்டாலின், அவரை என்ன சொல்றது? இந்த போட்டோல பாருங்க, எவ்வளவு அழகா மோடியோட கை குலுக்கிட்டு அவரோட வாயில இருந்து இந்துத்துவத்தை புடுங்கி எறிய பாக்குறாரு அப்பா ஸ்டாலின். அது மட்டும் இல்லாம ஆட்சிக்கு வரதுக்கு முன்னாடி கோபேக் மோடி அப்படின்னு சொல்லி கருப்பு கொடி காட்டினாரு ஸ்டாலின். ஆனா ஆட்சிக்கு வந்த பிறகோ மோடி தமிழ்நாட்டுக்கு முதன்முறையா வந்தப்போ வெள்ளை கொடிய, மன்னிக்கணும், வெள்ளை குடைய காட்டி நெடுஞ்சான் கிடையா மோடி கிட்ட சரணாகதி அடைஞ்சாரு ஸ்டாலின். ஆமா, அப்புறம் 5 வருடம் ஆட்சியை நடத்தணும்ல, அதுக்கு மோடியோட நட்பு பாராட்டினா தானே முடியும். பொதுவா இந்தியாவுல வேறு எந்த முதல்வரும் இப்படி வெள்ளை கொடியை எடுத்துட்டு போய் மோடியை வரவேற்றிருப்பாங்களா அப்படின்னு தெரியல. அதன் பிறகு ஒவ்வொரு முறை மோடி தமிழ்நாட்டுக்கு வரும்போதும் நேரடியா ஸ்டாலினே விமான நிலையத்துக்கு போய் முகம் நிறைய புன்னகையோட அவரை வரவேற்பாரு. இந்த புகைப்படங்கள் எல்லாமே இப்படி ஒவ்வொரு முறை மோடி தமிழ்நாட்டுக்கு வரும்போதும் முகம் நிறைய சிரிப்போட ஸ்டாலின் அவரை வரவேற்ற போட்டோதான். அது மட்டும் இல்லாம ஆட்சிக்கு வரத்துக்கு முன்னாடி, அதாவது 2021 தேர்தலுக்கு முன்னாடி அப்போ பாஜகவின் மாநில தலைவரா இருந்த எல் முருகன் கூடவும் பொன் ராதாகிருஷ்ணன் கூடவும் ஸ்டாலின் தனியா சந்திச்சு பேசினாரு. ஒருவேளை பாஜகவோட கூட்டணி வைக்கிறத பத்தி அப்ப பேசியிருப்பாரோ? அப்பாவை போலவே மகனும், அதான் குட்டி இளவரசரான உதயநிதியும் இப்போதைய பாஜக தலைவரான Annamalai சந்திச்சு சிரிச்சு சிரிச்சு பேசியிருக்காரு. அதுதான் இந்த புகைப்படம். இந்த போட்டோலாம் வச்சு திமுக தான் பாஜகவின் பி டீம் அப்படின்னு நம்ம சொல்லலாமா?
அது மட்டும் இல்லாம உதயநிதியை துணை முதல்வர் ஆக்குறதுக்கு முன்னாடி அப்பாவும் பிள்ளையும் டெல்லிக்கு போய் மோடியை சந்திச்சு மோடி கிட்ட ஆசீர்வாதம் வாங்கினாங்களே, அதை என்ன சொல்றது? இப்படி திமுக காரங்க எல்லாமே பாஜக காரங்க கூட பேசினா அது தப்பு இல்ல. ஆனா மாற்று கட்சியினர் யாராவது யதார்த்தமா பிஜேபி காரங்களை பார்த்தாலோ பேசினாலோ உடனே அவங்க பிஜேபியின் பி டீம் ஆகிடுவாங்க. அது மட்டும் இல்லாம சீமான் அவர்கள் ஆடிட்டர் குருமூர்த்தியை தனியா பார்த்து பேசினாரு அப்படின்னு பொய்யா ஒரு பரப்புரையை மேற்கொண்டாங்க திமுகவினர். ஆனா இத சீமானும் மறுத்தாரு, குருமூர்த்தி மறுத்தாரு. அதே நேரத்துல 2016 காலகட்டத்துல ஸ்டாலின் தன்னை தனியா சந்திச்சு பேசுறதா குருமூர்த்தி ஒரு பேட்டியில சொல்லியிருப்பாரு.
மக்களுக்கு வேற வழி இல்லை, இதை பிடிக்கலன்னு அதுக்கு போடுறாங்க.
திரு கருணாநிதி அவர்களை விட ஸ்டாலின் பல மடங்கு பல விதங்கள சரியாக இருக்கிறார்னு திரு குருமூர்த்தியே சொல்லியிருந்தார் என்னுடைய நேர்காணல்ல, முந்தைய நேர்காணல்.
எது எது? ஆமா, அந்த நிலைமையில 2016 கூறினார். 2016 அதுக்கப்புறம் தனியா எங்கிட்ட வந்து பேசியதை நான் கூறக்கூடாது, தனியா எங்கிட்ட வந்து பேசியதை நான் கூறக்கூடாது. ஒரு மாற்றம் தெரிந்தது.
இதே போலத்தான் சீமான் தனியா போய் நிர்மலா சீதாராமனை சந்திச்சாரு அப்படின்னு இன்னொரு பொருளையை கிளப்பி விட்டாங்க. ஆனா அதையும் மறுத்தாரு சீமான். நான் பார்த்தேன்னா பார்த்தேன்னு சொல்ல போறேன், இதுல மறைக்கிறதுக்கு என்ன இருக்கு, எனக்கு என்ன பயம் அப்படின்னு கேட்டாரு. ஆனா இதே நிர்மலா சீதாராமனை தனியா போய் பல திமுகவினர் சந்திச்சிருக்காங்க. ஏன் நேத்து கூட திமுகவின் அமைச்சரான KN Nehru Nirmala சீதாராமனை தனியா சந்திச்சாரு. அது ஏன் அப்படின்னு பின்னாடி பார்க்கலாம். இப்படி நாம் தமிழர் கட்சியை பாஜகவின் பி டீம் அப்படின்னு தொடர்ந்து போலியான பரப்புரை செய்வதன் மூலமா நாம் தமிழர் கட்சியின் வாக்கு வங்கியை குறைக்கலாம் அப்படின்னு திட்டம் போடுது திமுக அரசு. ஆனா நாம் தமிழர் கட்சியின் சீமானோ இந்துத்துவ கொள்கையின் அடிமடியிலே கை வைக்கும் விதமா தமிழர்கள் இந்துவே இல்லை அப்படின்னு தொடர்ந்து முழங்கிட்டு வர்றாரு. அதே நேரத்துல ஸ்டாலினோ திமுகவுல 90% இந்துக்கள் தான் இருக்காங்க அப்படின்னு பிஜேபி பேசுற அதே கொள்கையை பேசினாரு. அது மட்டும் இல்லாம சீமான் பல்வேறு மேடைகள்ல பாஜக அப்படிங்கிறது மனித குலத்தின் எதிரி அப்படின்னு தொடர்ந்து பேசிட்டு வர்றாரு. இதே வாக்கியத்தை ஸ்டாலினை ஒரே ஒரு தடவை சொல்ல சொல்லுங்க பார்க்கலாம், சொல்ல மாட்டாரு. அது மட்டும் இல்லாம கடந்த 11 ஆண்டுகளா பாஜக அரசு கொண்டு வந்த அத்தனை திட்டங்களையும் மிக கடுமையா எதிர்த்து போராடி இருக்காரு சீமான். ஆனா திமுக அரசோ மத்திய அரசு கொண்டு வந்த NIA சட்டத்துக்கு ஆதரவு அளிச்சிருக்காங்க. மற்ற சட்டங்கள் எல்லாத்தையுமே இவங்க எதிர்ப்பது போல எதிர்ப்பாங்க, இல்லைன்னா வெளிநடப்பு செஞ்சிருவாங்க. இதுதான் திமுகவோட போலியான பாஜக எதிர்ப்பு. இப்படி சீமான் அவர்கள் Annamalai யோட மேடையை பகிர்ந்துகிட்டாலும் அந்த மேடையில சீமான் பேசின கருத்துக்கள் எல்லாமே Annamalai பேசினதுக்கு எதிராக தான் இருந்துச்சு. அதாவது இந்துத்துவ கொள்கைக்கு எதிராக தான் இருந்துச்சு. அந்த மேடையில Annamalai பேசும்போது என்ன சொன்னாருன்னா, ஒரு வகையில பார்த்தா நானும் சீமான் அண்ணனும் ஒண்ணுதான், நான் வந்து தேசியத்துல தமிழை பாக்குறேன், ஆனா சீமான் அண்ணன் தமிழ்ல தேசியத்தை பாக்குறாரு அப்படின்னாரு. இதற்கு பதிலடி கொடுக்கும் விதமா சீமான் பேசும்போது என்ன சொன்னாரு அப்படின்னா, முதல்ல பெத்த தாய்க்கு மகனா இருக்கிறேன், அதுக்கப்புறம் அத்தைக்கு மருமகனா இருக்கிறேன் அப்படின்னு. அதாவது Tamil தேசியம் தான் எனக்கு முன்னாடி, அதுக்கப்புறம் தான் இந்திய தேசியம் எல்லாம் அப்படின்னு Annamalai மேடையில வச்சுட்டே பேசினாரு சீமான்.
எனக்கும் சீமான் அண்ணனுக்கும் பெரிய வித்தியாசம் இல்லைங்க. நான் தேசியத்துல தமிழை பார்க்கிறேன், அண்ணன் தமிழ்ல தேசியத்தை பார்க்கிறார், அவ்வளவுதாங்க வித்தியாசம். இருவருக்கும் ஒரு பெரிய வித்தியாசம் இல்லை.
நீ யாரு? நான் நானா இருக்கேன். என் தம்பி சொல்றாரு, எங்க நான் இந்தியத்திலிருந்து தமிழை பார்க்கிறேன், என்னன்னு தமிழகத்திலிருந்து தேசியத்தை பார்க்கிறார். நான் இன்னொன்னு சொல்றேன், நான் என் தம்பிக்கு சொல்றேன், நான் முதல்ல எங்க அம்மாவுக்கு மகனா இருக்கேன், அப்புறம் அத்தைக்கு மருமகனா இருக்கேன்.
இந்த தேசம் நல்லா இருக்கணும்னா, இந்த நாடு நல்லா இருக்கணும்னா என் வீடு நல்லா இருக்கணும். என் வீடு நல்லா இருக்கணும், உன் வீடு நல்லா இருக்கணும், அவர் வீடு நல்லா இருக்கணும், அவர் வீடு நல்லா இருக்கணும். எல்லா வீடும் நல்லா இருந்தால் நாடு நல்லா இருக்கும். That's all your honour. இவ்வளவுதான், இவ்வளவுதான்.
அது மட்டும் இல்லாம பாஜக அரசு கொண்டு வந்த புதிய கல்விக் கொள்கையில இருக்கிற மும்மொழி கொள்கையை எதிர்க்கும் விதமா தாய்மொழி கல்வியின் முக்கியத்துவத்தை பத்தி சீமான் மிக அருமையான விளக்கத்தை கொடுத்தாரு. அதை பாருங்க.
கற்றவன் உலகத்தில் படைக்கிறான், தாய்மொழியில் கல்லாதவன் பயன்படுத்துறான். எல்லா நாடும் made in German, made in Japan, made in Hong Kong, made in China, made in Singapore, made in என் நாடு make in. Why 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 my dear? உன் தாய்மொழி கல்வி. தாய்மொழியில் நல்ல புலமை கொண்ட ஒருவன் உலகில் எம்மொழியும் எளிதாக கற்கலாம். போட்டு குழப்பிக்காத. ஈழத்திலிருந்து நாம் அகதியாக பிரான்சுக்கு போனோம். போய் பிரெஞ்சு கத்துக்கிட்டோமா? பிரெஞ்சு கத்துக்கிட்டு அகதியா போனோமா? நம்ம உறவினன் முழுக்க ராணுவத்தில் இருக்கான். போய் சேர்ந்து இந்தி படிச்சுக்கிட்டானா? இந்தி படிச்சுக்கிட்டு ராணுவத்துக்கு போனோமா? ஒண்ணு தெரிஞ்சுக்க, உலகத்தில் எம்மொழியும் கற்போம் நாங்கள் வாழ, எம்மொழி Tamil கற்போம் எங்கள் இனம் வாழ. மொழி என்பது ஒவ்வொரு தேசிய இனத்தின் முகம், முகவரி, கலை, இலக்கியம், பண்பாடு, வாழ்வியல், வழிபாடு, அறிவியல், அரசியல் எல்லாம் மொழிதான்.
இதே விழால சீமான் பேசும்போது பிரதமர் மோடி உலகத்துக்கு எங்க போனாலுமே Tamil தான் மூத்த மொழி அப்படின்னு சொல்றாரு அப்படின்னு Tamil மொழிய மோடி பாராட்டினதை பத்தி பேசினாரு. ஆனா இந்த சன் நியூஸோ சீமான் பிரதமருக்கு புகழாரம் சூட்டினாரு அப்படின்னு நியூஸ் கார்டு போட்டாங்க. உண்மையிலேயே தமிழர்கள்லாம் தெலுங்கர்கள் கிட்ட இருந்து கத்துக்கணும், தன்னோட இனத்துக்கு எந்த அளவுக்கு உண்மையா இருக்கணும் அப்படின்னு குணசேகரன் கிட்ட இருந்து நாம தெரிஞ்சுக்கலாம்.
உலகில் முதல் மொழி Tamil எங்கள் இந்தியாவில் இருப்பது பெருமை. இந்திய மொழிகளின் தொன்மையை தமிழில் இருந்து அறியலாம். உலகில் பல்வேறு நாடுகளில் மக்கள் தமிழை கற்றுக்கொள்ள பேரார்வம் கொண்டு வருகிறார்கள். நான் சொல்லல, நாட்டின் பிரதமர். நீ இங்க பாரு, நீ ஒண்ணு தெரிஞ்சுக்க, பெத்ததாயை பட்டினி போட்டுட்டு எத்தனை ஆயிரம் அன்னதானம் செஞ்சாலும் உனக்கு பலன் இல்லை. தாய்மொழி தெரியாமல் நீ எவ்வளவு பெரிய அறிஞ, எவ்வளவு மொழிகளை கற்றாலும் நீ அறிவு கெட்டவன்.
இப்படி கிட்டத்தட்ட 50 நிமிடங்கள் பேசினாரு சீமான். அவர் பேச பேச அங்க இருந்த மாணவர்கள் எல்லாருமே கைத்தட்டி விசில் அடிச்சு அவ்வளவு ஆரவாரமா அதை ரசிச்சாங்க. இதனால தான் இந்த மாதிரி கல்லூரி விழாக்கள்ல சீமான பேசுறதுக்கு கூப்பிடக்கூடாது அப்படின்னு வாய்மொழி உத்தரவு போட்டிருக்கு ஆளும் திமுக அரசு. இதே மாதிரி சீமான் ஒவ்வொரு கல்லூரிகளையும் போய் பேசினாரு அப்படின்னா 2026ல சீமான் கட்டாயமா முதல்வர் ஆயிருவாரு.
ஏன்டா இப்படி திடீர்னு சீமான பாஜகவின் பி டீம் பி டீம் அப்படின்னு சொல்லி இந்த திமுக உடன்பிறப்புகள் எல்லாம் வானத்துக்கும் பூமிக்கு குதிக்கிறாங்களே அப்படின்னு பார்த்தா, அதே நேரத்துல நேத்திக்கு திமுகவின் முக்கிய அமைச்சரான கே என் நேருக்கு நெருங்கிய உறவினர்கள் வீட்லயும் கே என் நேருவோட மகன் வீட்லயும் ஏன் கே என் நேருவோட வீட்லயுமே அமலாக்கத்துறை சோதனை செஞ்சிருக்காங்க. அதுல பல்வேறு முக்கிய ஆவணங்களையும் கைப்பற்றியிருக்காங்க. இந்த சோதனையில கட்டாயமா தான் சிக்கிறோம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு தான் அன்னைக்கு இரவே கிளம்பி போய் நிர்மலா சீதாராமனை தனிப்பட்ட முறையில சந்திச்சு இதுல இருந்து என்னை எப்படியாவது காப்பாத்துறீங்க அப்படின்னு கோரிக்கை வச்சிருக்காரு கே என் நேரு. ஏன் அப்படின்னா இதே போலதான் இதுக்கு முன்னாடி துரைமுருகன் வீட்லயும் செந்தில் பாலாஜி வீட்லயும் ரெய்டு நடந்தப்போ அன்னைக்கு இரவே அவசர அவசரமா டெல்லிக்கு கிளம்பி போய் அங்க இருந்த பாஜகவினரை சந்திச்சிருக்காங்க திமுகவினர். அதாவது காலையில வீட்டுல ரைடு அப்படின்னா அன்னைக்கு நைட்டே டெல்லிக்கு பிளைட் பிடிச்சு போய் அங்க இருந்த பாஜகவினர் காலில் விழுகுறாங்க திமுக அமைச்சர்கள். இந்த லட்சணத்துல தான் இவங்க மற்ற கட்சியினரை பாஜகவின் பி டீம் அப்படின்னு சொல்லிட்டு வர்றாங்க. இப்படி திமுகவின் அல்ல கைகள் என்னதான் Naam Tamilar Katchi மேல பல்வேறு அவதூறுகளை பரப்புனாலும் அது எதையுமே கண்டுக்காம தமிழ்நாட்டிலே இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு தேர்தலுக்கு ஒரு ஆண்டு இருக்கிறதுக்கு முன்னாடியே வேட்பாளர்களை அறிவிச்சு தேர்தலுக்கான வேலையும் செய்ய ஆரம்பிச்சுட்டாங்க Naam Tamilar கட்சியினர். இதெல்லாம் பார்த்துதான் திமுக தொடர்நடுங்கி போய் கிடக்குன்னு நினைக்கிறேன். அதனால தான் தொடர்ந்து Naam Tamilar கட்சியின் மீது வன்மத்தை கக்கிட்டு வர்றாங்க திமுகவினர். என்னதான் காசு கொடுத்து பொய்யான பரப்புரை மேற்கொண்டாலும் மக்களுக்கு உண்மை என்னன்னு தெரியும். நன்றி, வணக்கம்.